வணக்கம் மக்களே. ஜனநாயகத்தை காப்பாற்றிட, மக்களாட்சி செழித்தோங்க உங்கள் வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காகத்தான் இந்த ஃபார்மெல்லாம் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக இமீடியட்டாக இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க. அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ கலெக்ட் செய்யலாம், அல்லது நமக்கு நேரம் இருந்தால் கூட இந்த ஃபார்மை கொடுத்துடலாம். டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே, 2025 இந்த வருடம் டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே பூர்த்தி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வரும் வருடம் 2026 பிப்ரவரிக்குள்ள வாக்காளர் பட்டியல் தயாரித்து கொடுத்துருவாங்க. அதில் நம்ம பேர் வந்து இந்த ஜனநாயக முறைப்படி வாக்கு செலுத்துகிற உரிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே மக்களே, மறந்துடாதீங்க. உங்களுடைய வாக்கு பறிபோகாமல் இருக்க வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமெனில் இதை ஃபில்லப் பண்ணி சீக்கிரமாக கொடுத்துருங்க. நன்றி.